ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்த, நீ வாழவே கூடாது என்று நினைத்த கொடூர மனம் கொண்ட ஒருவருடைய நிலைமை இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று தெரியுமா? உன் தாயானவள் அதனை உனக்கு உணர்த்தப் போகிறேன். நீ நினைக்கலாம், அம்மா என் வாழ்க்கையை இப்பொழுது வாழ முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டதே, இனிமேல் என்ன செய்வது, என்னவாக போகிறது, என் வாழ்க்கை மீண்டும் எனக்கு கிடைக்காது போல தோன்றுகிறதே என்று. என் குழந்தையே, நீ மனவேதனையில் இருக்கிறாய். எல்லோரும் அவர்களால் முடிந்த அளவிற்கு என் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, எப்படியெல்லாம் விளையாட முடியுமோ அப்படியெல்லாம் விளையாடிவிட்டு சென்று விட்டார்கள். இன்று அவர்கள் நிம்மதியாக இருக்கின்றார்கள். என்னால் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. என் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு நான் இங்கே கஷ்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறேன் அம்மா. என்னுடைய வாழ்க்கையை மீண்டும் என்னிடமே தந்துவிடுங்கள் தாயே என்று என் குழந்தை நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா? அதற்காக தான் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தவர் யார் என்பதை உன் தாயானவள் அறிந்து கொள்வதற்காக வந்தேன். நான் கண்டும் கொண்டேன் யார் இன்று இது போன்ற துரோகத்தை உனக்கு செய்தது, யார் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தது என்று. நான் சற்று காலம் அவர்களுக்கு நல்ல சந்தோஷத்தை கொடுத்தேன். நன்றாக அனுபவித்து விட்டோம். வாழ்க்கையில் திருந்துவதற்கான நல்ல வழியை உருவாக்கி கொடுத்தேன். ஆனால் அவர்கள் அந்த வழியை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் மற்றவர்களை துன்பப்படுத்துவதையே தன்னுடைய வேலையாக வைத்து கொண்டிருந்தார்கள். அதனால் அவர்கள் செய்த காரியத்திற்கான தண்டனையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? அதற்காக தான் உன் அம்மா இன்று வந்தேன். அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கான தண்டனையையும் நான் கொடுத்து விட்டேன். இப்பொழுது அவர்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்று உன் அம்மா நான் சொல்கிறேன். அந்த மனநிலை மாறுவதற்கான காரணத்தையும் நான் உனக்கு தெளிவாக சொல்கிறேன். என் குழந்தையே, ஒருவரை வாழக்கூடாது என்று நினைக்கிறார்கள் என்றால் அவர்கள் மனதில் எந்த அளவிற்கு கெட்ட எண்ணங்கள் குடியிருந்து இது போன்று நினைக்க தோன்றும். தனக்கு எதிரியாக இருந்தால் கூட நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற மனிதர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் இது போன்று யாருமே வாழ்ந்துவிடக் கூடாது, நாம் அவர்கள் வாழ்க்கையை கெடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கின்ற எண்ணங்கள் கொண்ட இவர்கள் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது போன்ற ஒரு குணத்தை உடையவர்தான் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைத்து உன்னோடு இருந்து கொண்டே உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துவிட்டு சென்று விட்டார்கள்.
ஆனால் நான் அவர்களை உணர்ந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு நல்லதொரு பாடத்தினை கற்பித்து கொடுக்க உன் அம்மா முடிவு செய்தேன். அதனால் நான் அவர்களுக்கு என்ன செய்தேன் தெரியுமா? உண்மையாகவே அவர்களுக்கு வேண்டிய ஒருவரினுடைய வாழ்க்கையில் இது போன்ற நிலைமையை இருந்தால் அவர்களின் மனநிலை என்னவாக இருக்கும் என்று நான் சிந்தித்து பார்த்தேன். அதனால் அவர்களுக்கு உரியவர்களுக்கு, அவரோடு நெருங்கிய தொடர்பில் இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் இது போன்ற கஷ்டத்தை கொடுத்து பார்த்தேன். அவர்கள் இப்போது திருந்தி சற்று மனநிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றார்கள். நாம் செய்த தவறால்தான் இப்போது நமக்கு அது திரும்பி வந்திருக்கிறது என்பதை இப்பொழுது நன்றாக புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். வாழ்க்கையில் தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை புரிந்து கொண்டு உன்னை மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு ஏற்படுத்தி கொடுக்க அவர்களே வரப்போகிறார்கள். என் தங்கமே, நீ நினைக்கலாம், அம்மாவின் வாக்கு இது எல்லாம் நடக்குமா, இப்படியெல்லாம் நம் வாழ்க்கையில் நடக்குமா என்று நீ சிந்திக்கலாம். என் தங்கமே, ஒன்றை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். உன் தாயானவள் எப்பொழுதும் உன்னிடம் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் சொல்ல மாட்டேன். நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறேன் என்றால் அதில் நான் மிகவும் தெளிவாக இருக்கிறேன். உனக்கு அதனை நடத்தி தர வேண்டும் என்று நான் உறுதியாக இருக்கிறேன் என்பதுதான் அர்த்தமாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையை உனக்கு கொடுப்பதில் யாருக்கு என்ன கஷ்டம் இருக்க போகிறது? உன் தாயானவள் நானும் என் குழந்தை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சந்தோஷத்தை மீண்டும் உன் கைகளில் ஒப்படைக்க எனக்கு கசக்குமா என்ன? என் தங்கமே, நான் அதனால்தான் உன்னிடமே தந்துவிட வேண்டும். இவரிடத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் நிரந்தரமானதா இல்லை தற்காலிகமானதா என்பதை நாம் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மனித மனம் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். பணம் இருக்கின்ற இடத்திற்கு பணத்திற்கு ஏற்றவாறு மனிதர்களினுடைய மனம் தன்னை மாற்றிக்கொள்கின்றது. இதையெல்லாம் உன் அம்மா கண்கூடாக கண்டு கொண்டுதான் இருக்கிறேன். என் தங்கமே, உன்னிடம் நிறைய பணம் இருக்குமானால் உறவுகள் எல்லாம் உன்னை தேடி வருவார்கள். உன்னிடம் எதுவும் இல்லை என்றால் உன்னை ஏதோ போல பார்க்கின்றார்கள் என்று இன்று என் குழந்தையே நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உன் தாயானவள் எனக்கு அப்படி கிடையாது. எல்லோரும் என்னுடைய குழந்தைகள்தான். தவறை யார் எந்த சூழ்நிலைகளில் செய்தாலும் தண்டனை என்பது நிச்சயமாக கிடைக்கும். யார் என்ற பாகுபாடு எல்லாம் எனக்கு எப்பொழுதும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நிச்சயமாக உன் அம்மா நல்ல பதிலை தருவேன். நீ ஒவ்வொரு பதிலையும் பெறுகின்ற நேரம் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடப் போகிறாய். என் குழந்தையே, உனக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய கஷ்டங்கள் என்னவென்பதை நான் அறிவேன். வாழ்க்கையை வாழ விடாமல் தடுமாறி நிறுத்துவது என் குழந்தைக்கு மனதில் எத்தனை வேதனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. தனிமையாக எத்தனை நாட்களாக தான் இருப்பது என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் என் குழந்தை மனதை இப்பொழுது ரணமாக்கி இருக்கிறது. அதை நான் நன்றாக அறிவேன் என் தங்கமே. இது போன்ற சூழ்நிலைகளை உனக்கு ஏற்படுத்தி கொடுத்தவருக்கு அதற்கான தண்டனைகளை நான் ஏற்கனவே கொடுத்து விட்டேன். இன்னும் நிறைய தண்டனைகள் அவர்கள் அனுபவிக்க வேண்டியது இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவிப்பார்கள் என்பதை நீ கண்கூடாக காணப்போகிறாய். தனக்கு என்று வந்தவுடன் அதனுடைய கஷ்டங்கள் அவர்களுக்கு புரிகிறது. அதனால் நிச்சயமாக உன்னுடைய நிலைமை என்னவென்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கி விடுவார்கள். என் தங்கமே, யார் என்ன சொன்னாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை விட்டு பிரிந்து செல்வதற்கான மனது உன்னுடைய வாழ்க்கை துணைக்கு எங்கிருந்து வந்தது என்பது மிகவும் முக்கியமான கேள்வியாகும். எப்பேற்பட்ட சூழ்நிலைகளிலும் வாழ்க்கை என்பது வாழ்க்கை துணை ஒருவரை விட்டு ஒருவரை பிரியக்கூடாது என்ற முடிவினை எப்பொழுதுமே எடுத்திருக்க வேண்டும். ஆனால் இன்று உன்னுடைய துணை உன்னை பிரிவதற்கு உங்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகளை விட மூன்றாவது நபரினுடைய தலையீடுதான் அதிகமாக காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கான அந்த தலையீட்டை நீங்கள் முதலில் குறைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் யாருக்குமே முன்னுரிமை கொடுக்கக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கை, அதை நீங்கள் தான் சரியாக வாழ்ந்தாக வேண்டும். அதனால் அதில் வேறு யாருக்கும் இடமளிக்க கூடாது. இன்று நான் வந்து அவர்களுக்கு அந்த கஷ்டத்தை வழங்கி இருக்கிறேன். எப்படி ஒருவர் கஷ்டப்பட்டால் அதை பார்த்து சந்தோஷப்படுவார்களோ அதுவே இப்பொழுது அவர்களுக்கு நடக்கிறது. ஏனென்றால் அதனுடைய வலியும் வேதனையும் என்னவென்று அவர்களுக்கு புரிய வேண்டும் அல்லவா? அம்மா மிகுதியாக தண்டனை வழங்கிவிட்டாலும் அதிலிருந்து நல்லதொரு பாடத்தை கற்பிக்கும் வகையில் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை புகட்டி இருக்கிறேன். என்ன செய்தால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை அவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்களை வசைபாடி பிரித்து கொண்டு இருக்கும் பொழுது தன் இல்லத்திலும் இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது என்பதை அவர்கள் மறந்து விடுவார்கள். இன்று அவர்களுக்கு அந்த நிலைமையை ஏற்படுத்தி கொடுத்து விட்ட பிறகுதான் சற்று யோசிக்கிறார்கள், தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை. அவர் செய்த தவறை அவர்கள் உணர்ந்து கொள்கின்ற நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது சரியான நேரத்தில்தான் இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தது போலவே அவர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கிவிட்டது. இன்று நீ நினைத்ததை விடவும் இனிமேல் அவர்கள் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்தாமல் இருப்பதற்கான எல்லா சிறப்பான வழிகளையும் மனதில் வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் இந்த தவறை இனிமேல் செய்யக்கூடாது. நாம் செய்த தவறினால் ஒருவரினுடைய வாழ்க்கை இப்படி சீரழிந்து போனதே என்பதை புரிந்து கொண்டார்கள். இனிமேல் மற்றவர்களை நாம் கேவலப்படுத்தினாலும் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்தாலும் நமக்கு இதுதான் திரும்ப வந்து கிடைக்கும் என்பதை உணர்ந்து கொள்கின்ற நேரம் வந்துவிட்டது. அவர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டும். எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். குடும்பம் என்றால் எல்லோரும் ஒன்று சேர்வதுதான் குடும்பம் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு புதிதாக வந்தவர்களை தகுந்த மரியாதையோடு நடத்த வேண்டும். தன் பிள்ளை போல பாதுகாக்க வேண்டும். என் தங்கமே, இனிமேல் இது போன்ற தவறுகளை செய்பவர்களுக்கு தகுந்த தண்டனை நிச்சயமாக இந்த தாயானவள் புகட்டி காட்டுவேன். நான் முதலில் பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். அதையும் சரியாக கற்காவிட்டால் தண்டனைகளை வெளிப்படையாக பெற்று விடுவார்கள். தான் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்கள் கண்கூடாகவே உணர்ந்து கொள்வார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். தங்க பிள்ளையே, அதனால் எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ எப்பொழுதும் நல்லதையே நினைத்தால் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம்.
என் அன்பு குழந்தை, என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி, அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.